வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்களா, இவர் சார்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் வாரிசு படம் சார்ந்த ஒரு புதிய பிரச்சனை பெருசா முளைச்சிருக்கு. இது எல்லாத்த பத்தி இந்த ஷோல பேச போறோம். முக்கியமா புதிய கீதை படத்துல ஆரம்பிச்சு வாரிசு படம் வரைக்கும் விஜய் அவர்கள் சந்தித்திருக்க பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் பட்டியலிட போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொள்வாரா மேற்கொள்ள மாட்டாரா அப்படின்ற கேள்வியை அவரோட ரசிகர்கள் கிட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? கண்டிப்பா மேற்கொள்வாருன்னா. ஒரு டைம்ல ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் பெரிய நம்பிக்கையில இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அவங்களுக்கு மிஞ்சிச்சு. ஆனா நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட ரசிகர்கள் நம்பிட்டு இருக்கிறது இல்ல இல்ல இவர் கண்டிப்பா அரசியல் பிரவேசம் மேற்கொள்வார்னு. ஒரு நடிகர் திரைத்துறையை விட்டு வெளியே வந்து முழுமையா அரசியல ஈடுபட்டார்னா ஓகே, அவருக்கான சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ப்ராப்ளம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதுவே சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும் போதே அரசியல் பிரவேசம் சார்ந்த சமிகைகள் அங்கங்க வெளியாச்சுன்னா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும். அதுவும் நடிகர் விஜய் அவர்கள் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்லாம் இன்னைக்கு நேற்று வந்த ப்ராப்ளம் கிடையாது, பல ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு படங்கள் சார்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேச தான் போறோம். அதுக்கு முன்னாடி சமீபத்திய ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் இருக்குல்லங்க, இது சார்ந்த முக்கியமான நிர்வாகிகளை நடிகர் விஜய் அவர்கள் சந்திக்கிறதா இருந்துச்சு. சென்னை பனையூர்ல இதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. விஜய் அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னாலே கூட்டம் அங்க பிச்சுக்கும். அதுவும் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட் சார்ந்து பிரியாணிலாம் போடப்பட்டிருந்துச்சு. அது சம்பந்தமான வீடியோஸ்லாம் பல பேரை பார்த்துருப்பீங்க, பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு வேற. விஜய் அவர்கள் இந்த பிளாக் கலர் இனோவா கார் இருக்கு பாத்தீங்களா, அதுல கிளம்பி வராருங்க. வந்தவர் அங்கிருந்த ரசிகர்களை பாக்குறாரு, கை அசைக்கிறாரு. அப்புறம் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்குள்ள போறாரு, எல்லாரும் சந்திச்சு பேசுறாரு, திரும்ப வெளியே வராரு. வெளியே வந்து கார்ல ஏறி கிளம்பி போறாருங்க. கார்ல ஏறி ஒரு உட்காந்த வரைக்குமே பாத்தீங்கன்னா கண்ணத்தை கிள்ள முயற்சிலாம் நடந்துச்சு. ஏன்னா புரியுது, விஜய் அவர்கள் சார்ந்த எவ்வளவு ரசிகர்கள் இப்போ வரைக்கும் ஏங்கிட்டு இருக்காங்க, ஒரு தடவை நேர்ல பார்க்க கூடாதான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஆனந்த களிப்பு ஒரு இடத்துல ஏற்படுதுன்னா ரசிகர்கள் இது போல செயல்படுறதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். விஜய் சார் அதை பெருசா எடுத்துக்கல, சிரிச்சுக்கிட்டே அந்த காரோட மிரரை க்ளோஸ் பண்ணிட்டு அவர் பாட்டுன்னு கிளம்பிட்டாப்ல. இவ்வளவு விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் ஒரு பஞ்சாயத்து கிளம்புச்சு. ஏன்னா இப்ப நான் சொன்ன வீடியோ இருக்கு பாத்தீங்களா, இது அப்படியே பயங்கர வைரலா மாறுச்சு. ஒரு வீடியோ எந்த அளவுக்கு வைரலா மாறுதோ அந்த அளவுக்கு கூட ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வரும்ன்றதும் எழுதப்படாத விதி. அது இங்கேயும் வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, இந்த இனோவா கார்ல பிளாக் கலர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த கருப்பு நிற ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. ஆக்சுவலா இது மாதிரி எந்த வாகனங்களையும் ஒட்டக்கூடாது அப்படின்றது விதி. இது ஏதோ மாநில அரசு கொண்டு வந்த விதி கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டு டைரக்டா இன்வால்வ் ஆகி சொல்லியிருந்த விதி. இது போல யாருமே வாகனங்கள்ல கருப்பு ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைம்ல நிறைய கடத்தல் சம்பவங்கள் பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இல்லீகல் ஆக்டிவிட்டி தொடர்ந்து கட்டவிழ்த்து விடப்பட்டதுனாலேயே சுப்ரீம் கோர்ட்டே டைரக்டா உள்ள வந்து இது போல கருப்பு ஸ்டிக்கர்லாம் போட்டு மறைக்கக்கூடாது, உள்ள யார் இருக்கான்ற அடையாளமே வெளியே தெரியாத அளவுக்கு பாத்துக்க கூடாதுன்னு கோர்ட்டே சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த விதி சாமானியனுக்கு மட்டும் இல்ல, நடிகர் நடிகைகளுக்கும் பொருந்தும். இந்த லா மேக்கர்ஸ் இருக்காங்க பாருங்க, சட்டம் இயற்றுபவர்கள் எம்பிஸ், அவங்க வரைக்குமே பொருந்தும். அவ்வளோ ஏன் இந்த கோர்ட்ல ஜட்ஜா இருக்கார் பாருங்க, அவர் வரைக்குமே பொருந்தும். அப்படி இருக்கிறப்ப இதுல எல்லாரும் ஒண்ணுதான். இப்பேற்பட்ட விதி சார்ந்துதான் சமூக வலைதளத்துல மிகப்பெரிய பேசுபொருளா மாறிச்சு அந்த குறிப்பிட்ட வீடியோ. அந்த வீடியோ வைரலான அதே நேரம் பொதுமக்களை ஒரு சிலர் தங்களோட கண்டனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது, சாமானியன் இதே போல ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போனா போலீஸ் அபிஷியல்ஸ் விடுவாங்களா, என்னென்ன பண்ணுவாங்க? ஆனா ஒரு உச்ச நடிகர்ன்ற அந்தஸ்துல விஜய் அவர்கள் இருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக போலீஸ் கண்டுக்காம இருக்கிறதா அப்படின்னு பல பெருமை கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. இதுல ஒரு கட்டத்துல ஒருத்தர் புகார் வரைக்கும் போயிட்டாருங்க. இது போல வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தவர் புகார் பண்ற அளவுக்கு போயிட்டாப்புல. ஃபுல்லா சோசியல் மீடியா பேஸ் பண்ணி இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வழியா சின்ன டிராபிக் போலீஸ் இந்த விஷயத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க விஜய் அவர்கள் சார்ந்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கிறோன்னு இந்த வழக்கு பதிவு பண்ணது சார்ந்து ஒரு சான்றிதழ் இருக்கும் பாத்தீங்களா, அதை அப்படியே எடுத்து சோசியல் மீடியாலே போட்டிருக்காங்க. இதுக்கு பிற்பாடு இந்த வீடியோ வைரல் ஆச்சு பாத்தீங்களா, அதை விட ஒரு படி மேல இந்த குறிப்பிட்ட போஸ்ட் வைரலாக ஆரம்பிச்சிடுச்சு. மோட்டார் வாகன சட்டப்படி வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு அந்த குறிப்பிட்ட விஷயத்த தெளிவா போட்டிருந்தாங்க. சரி, ஐநூறு ரூபாய் அபராதத்தோடு போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அடுத்து ஒரு புதிய பிரச்சனை பெருசா கிளம்பி இருக்கு. இப்பதான் கிளம்பி இருக்கு. இது எங்க போய் முடியும்னு தெரியலங்க. விஜய் அவர்கள் நடிப்புல வாரிசுன்ற படம் உருவாகிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் பெருசா இருந்துகிட்டு இருக்கு. அது சார்ந்த ஒரு சில பஞ்சாயத்து போட்டு நம்ம அதை பத்தி போக போக பேசலாம். இப்போ என்ன இருக்குன்னா, படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இதை முன்னிட்டு ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் ஃபீலை ஆடியன்ஸ்க்கு கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு படக்குழு யோசிச்சுதான் என்னன்னு தெரியல, யானைகள்லாம் வச்சு ஒரு பெரிய ஷூட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆந்திராவில் நடக்கிற ஷூட்டிங் கிடையாதுங்க, நம்ம இவிபி ஃபிலிம் சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அங்க நடக்கிற ஷூட்டு. இதுக்காக யானைகளை அவங்க அங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோவும் ஃபுல்லா இருக்கு, நடக்காத விஷயம் இல்லை, நடந்திருக்க அந்த வீடியோ காட்சிகளே இருக்கு ஆதாரமா. உள்ள யானைகள்லாம் போகுது, க்ரௌட்லாம் இருக்கு. இந்த இடத்துல செய்தியாளர்கள் ஒரு விஷயம் போயிருக்கு. ஏங்க இது போல விலங்குகள் நல வாரியத்துக்கிட்ட இருந்து அனுமதி வாங்காமயே இவங்க ஷூட்டிங்க்கு யானையெல்லாம் பயன்படுத்துறாங்க, அதுவும் இல்லாம ஏதோ கோயில்ல பூஜை பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் யானைகளை அழைச்சிட்டு வர அனுமதி மாதிரி வாங்கிட்டு கடைசியில ஷூட்டிங்க்கு இவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க, இது என்னன்னு தெரியலையேங்கன்னு சொல்லிட்டு தகவல் கிடைக்குது. உடனடியா ஒரு சில செய்தியாளர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. செய்தியாளர்கள் வேலை தான் இது, வேற யாரும் இந்த வேலையை பார்க்க முடியும். ஸ்பாட்டுக்கு செய்தியாளர்கள் போறாங்க. போன அவங்க கிட்ட பயங்கரமான வாய்க்கா தகராறு. ஒரு இடத்துல கேமரா முதற்கொண்டு எக்யூப்மெண்ட் மேல கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த குறிப்பிட்ட செய்தி சேகரிக்கும் குழு அப்படியே வீடியோ ரெக்கார்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் எதனா ப்ராப்ளம் வந்தால் இவங்க கொஞ்சம் நடுங்குவாங்கன்னு பார்த்தா, யாரா இருந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலாம், எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலான்னு இந்த பக்கம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ரெக்கார்டாக இருக்கு. ஒரு வழியாக முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் போலீஸ் அந்த களத்துக்கு வராங்க. எங்க இவிபி ஃபிலிம் சிட்டிக்கே வராங்க. வந்தவங்க உள்ள யாரெல்லாம் அத்துமீறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் காட்ட சொல்றாங்க. அந்த குறிப்பிட்ட செய்தியாளர்களும் காட்டுறாங்க, சார் இவர் அவருன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல இன்னொரு பரபரப்பு தகவல் நீங்க செய்தித்தாள்களே பார்த்திருப்பீங்க.
செய்தியாளர்கள் கடத்தப்படுறாங்கன்ற அளவுக்கு இந்த விஷயம் பெருசா போச்சு. பேசிட்டே இருந்தவங்க காருக்குள்ளவங்க அடைக்க முற்பட்டதாகவும் சொல்லப்படுச்சுங்க. ஸோ இது சார்ந்த இந்த விஷயம் பூதாகரமா மாறுச்சு. இது எல்லாத்தையும் போலீஸ் அபிஷியல்ஸ் கிட்ட அங்கிருந்த செய்தியாளர்கள் சொல்லியிருக்காங்க. யானைகள்னு ஒரு விஷயம் சார்ந்து அனுமதி கிடைச்சதா இல்லையான்னு செய்தி சேகரிக்க போன இவங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை. இந்த வீடியோ நாங்க பார்த்த பிற்பாடு என்னடா இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஆக்சுவலா இந்த விஷயம் விலங்குகள் நல வாரியத்துக்கு தெரியுமா தெரியாதா, இல்லைன்னா செய்தியாளர்கள் தவறான தகவலின் காரணமா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருப்பாங்களா, அங்க அந்த கலைபுரம் வந்திருக்குமா அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல தான் இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று பஞ்சாச்சுங்க. விலங்குகள் நல வாரியம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. யாருக்கு? செய்தியாளர்களுக்கு கிடையாது, அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல அதுக்கு, வாரிசு படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு. அதுல என்ன கேட்டிருக்காங்க, அனுமதி இல்லாம அஞ்சு யானைகளை பயன்படுத்தினதா சொல்லப்படுது, அதுக்கான ஆதாரத்தையும் பார்த்துட்டோம், எதுக்காக பயன்படுத்துனீங்க, இதுக்கான விளக்கத்தை ஏழு நாட்களுக்குள்ள இந்த வாரிசு படத்தோட தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல அவங்க அழிச்சே தீரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை விஜய் ரசிகர்களும் கண்டிப்பா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலா நம்ம எந்த கண்டென்ட்டுமே இந்த ரசிகருக்கானது இந்த ரசிகர்களுக்கு எதிர்ப்பானது அப்படிலாம் கிடையாது, பொதுப்படை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால உணர்ச்சி வசப்படாம என்ன நடந்திருக்குன்ற விஷயத்த மட்டும் தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. ஏன்னா பெரிய நட்சத்திரம் இது போலாம் பண்ணாங்கன்னா அரசியல்வாதிகளோட பெருசா கண்டுக்காம இருப்பாங்க, செய்தி ஊடகங்களும் அதே மாதிரிதான் இருக்கும் அப்படின்ற பேரு பின்னாடி வந்துடக்கூடாதுல. அதனால ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே குரலற்றவங்க குரலா ஒலிக்கிறது மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் அந்த இடம் சார்ந்த ஏதோ தவறு நடக்குதுன்னா செய்தியாளர்கள் உயிரை பணம் வச்சு கீழே இறங்கி வேலை செய்ய தான் செய்யறாங்க. அப்பேற்பட்ட செய்தியாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் கிளம்பி வரதான் செய்வாங்க. யோசிச்சு பாருங்களேன், மக்களுக்கு நல்லதை சொல்றோம், விழிப்புணர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சம்பளம் வாங்காத அரசு ஊழியர்களா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட செய்தியாளர்களுக்கு ஏற்பட்ட நிலைமைனா சும்மா விடுவாங்களா? ஓகே, ரெண்டு பிரச்சனைகள் சம்பந்தமா பார்த்துட்டோம், விட்டுருங்க. அடுத்து மூன்றாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பா விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயம் தான் சொல்லி ஆகணும். என்னன்னா, தமிழ் நாம வாரிசுன்னு சொல்றோம். இதே ஆந்திரா தெலுங்கானா பக்கம் போனீங்கன்னா வரசுடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தோட டைட்டில் அங்க அதுதான். மகர சங்கராந்தி இருக்குல்ல, அந்த டைம்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தான் ஃபுல்லா படக்குழு பிளான் பண்ணிருக்காங்க. அதே நேரம் தான் நம்மளுக்கு இங்க பொங்கல் வருது பாருங்க, இங்க தமிழகத்துல ரிலீஸ் ஆகும். இந்த நேரத்துல என்ன இருக்குன்னா, அந்த ஆந்திரா தெலுங்கானா மாநில நடிகர்கள் இருக்காங்களே, சில முக்கியமான நடிகர்கள், அவங்களோட படங்களும் அந்த டைம்ல தான் ரிலீஸ் ஆகுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த மாநிலம் சார்ந்தே படம் எடுத்துக்கிட்டு இருக்க அந்த நடிகர்கள் இருக்காங்களே, அவங்க படங்களுக்கு அதிகமா தியேட்டர் கிடைக்குமா? இல்லைன்னா தமிழ்ல உச்ச நடிகரா இருக்கிற விஜய் அவர்கள் தெலுங்கு சார்ந்து முகம் அப்படி காமிச்சிட்டு வர்றப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகுது அதே நேரத்துலனா அவருக்கு அதிகமா தியேட்டர் கிடைக்குமா? உங்களுக்கு நிதர்சனம் புரிஞ்சிருக்கும். ஆனா இங்க கீ ரோல் யார் பிளே பண்றான்னு பாத்தீங்கன்னா இவர் தான், தில்ராஜ் அவர்கள், வாரிசு படத்தோட ப்ரொடியூசர். ஆக்சுவலா தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இவர் தாங்க பிதாமகன். இவரை தாண்டி ஒரு டிசிஷன் பெருசா எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஹப்பா தான் இவர் திகழ்ந்துகிட்டு இருக்காப்ல. ஸோ இவரோட செல்வாக்கு காரணமா எங்க இருந்து வாரிசு படத்துக்கு இங்க தெலங்கானாலையும் ஆந்திராலையும் அதிகமா தியேட்டர்ஸ் கிடைச்சிருமோ அப்படின்ற ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் தயாரிப்பாளர்கள் சங்கம் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. உடனே தெலுங்கு தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்லிட்டாங்க, தெலுங்கு படத்துக்கு மட்டும்தான் முன்னுரிமை தரணும்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு பெரிய செக்கு பார்த்தீங்களா? It means வாரிசு படத்தை டைரக்டா அங்க ரிலீஸ் பண்ணக்கூடாது இந்த டைம்ல அப்படின்றது தான். இப்பேற்பட்ட ஒரு எதிர்ப்பு அந்த சைட்ல இருந்து வந்துருச்சா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க சும்மாவா இருப்பாங்க? பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிங்க சொல்லலாம், எந்த படம் எங்க ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு? அவங்க படம் இங்க ரிலீஸ் ஆனா நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சுட்டா இருக்கோம்? இல்ல இல்ல. அப்படி இருக்கிறப்ப அவங்க மட்டும் அப்படி பண்ணணும்? ஏதோ விஜய் அவர்கள் படம் சார்ந்த மட்டும்னு சொல்லி இந்த விஷயத்தை பார்க்க கூடாது, எல்லா தமிழ் கலைஞர்கள் சார்ந்த இந்த விஷயத்தை பார்க்கணும்னு பல பேரும் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் டைரக்டர் லிங்குசாமி அவர்களாம் பயங்கரமா அதிருப்தியை பதிவு பண்ணியிருந்தாருங்க. இந்த நேரத்துல ஒரு சிலர் சந்தேகமா தெரிவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காரு. இதுல எந்த அளவு உண்மை இருக்கு, இல்லைன்னா மிகைப்படுத்தப்பட்டிருக்கான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கா இல்லையான்றதும் மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். It's up to you. என்ன சொல்லியிருக்காப்ல, ரெட் ஜெயிண்ட் மூலமா தான் படம் ரிலீஸ் ஆகணுமா அப்படின்ற சுச்சுவேஷன் இங்க இண்டஸ்ட்ரி முழுக்கவே நிலவிக்கிட்டு இருக்குன்னு இவர் குற்றம் சாட்டுறாரு. இப்ப ஏற்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால திரைத்துறையினர் கொதிச்சு போயிருக்கிறதா சொல்றாருங்க. இந்த வீடியோவை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்த ஒரு சிலர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். உண்மையிலே கொதிச்சிருக்காங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்க கேட்கிற அவ்வளவுதான். இதுல இருந்து விலகிய படம் வாரிசு. ஆனா அந்த படத்துக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு இவர் சொல்லியிருக்காரு. அதாவது வாரிசு படம் சார்ந்த பிரச்சனைகள் எழும்பிட்டு இருக்குல்ல, அதுக்கு காரணமே இந்த குறிப்பிட்ட நிறுவனத்துல இருந்து படம் ரிலீஸ் ஆகல அப்படின்றது மட்டும்தான் சொல்லிட்டு இவர் சொல்ற மாதிரி இருக்கு. அந்த தொனியில தான் பேசியிருக்காரு. அண்ட் இதே நிலை மட்டும் நீடிச்சது அப்படின்னா ரெட் ஜெயிண்டால மட்டும்தான் இங்க படம் எடுக்க முடியுன்ற ஒரு சூழல் கிரியேட் ஆகணும் கடம்பூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா வாரிசு படம் சார்ந்து இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கிறது அரசியல் ரீதியான உள்நோக்கமா இருக்கலாம், பழிவாங்கல் நடவடிக்கையா கூட இருக்கலாம், முன்னாடி செஞ்ச ஒரு கர்ம வினையா கூட இருக்கலாம், முன்னாடி வந்த படங்கள் சார்ந்து கூட, யாருக்கு தெரியும். ஆனா ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கிறது கண்ணு முன்னாடி தெரியுது. ஆக்சுவலா விஜய் சாரை பொறுத்தவரைக்கும் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. மனுஷன் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணு வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னோட நினைவு சரியா இருக்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா புதிய கீதை படத்துல ஆரம்பிச்சது வாரிசு வரைக்கும் வந்து நின்று இருக்கு இந்த பிரச்சனைகள். நம்மளாம் நடிகர் சிம்பு அவர்கள் சார்ந்தான் நினைச்சிட்டு இருப்போம். இவர் நடிக்கிற படங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை அவ்வளவு வரும்பா, ரிலீஸ் ஆகுமா ஆகாதான் கடைசி வரைக்கும் ரசிகர்கள் ஒரு பதப்பதப்பு கலந்த எதிர்பார்ப்பிலே சிம்பு அவர்கள் வச்சிருப்பாருன்னு அவர் சார்ந்த மட்டும் தான் பல பேர் பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா இதுல ஹைப் பண்ணப்பட்ட ட்ரூ ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் படம் சார்ந்தும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. ஒரு வாட்டி நான் ஃபிளாஷ்பேக் போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் விஜய் ரசிகர்கள் உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும், பொதுவான ஆடியன்ஸ் உங்களுக்கும் நிறைய புரிதல்கள் ஏற்படும். ஃபிளாஷ்பேக் போலாமா? ஓகே. முதல்ல ஆரம்பிக்கிற ஃபிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆச்சு பாருங்க, புதிய கீதை அந்த படம். இந்த படத்தோட முதல் டைட்டில் என்ன தெரியுமா? கீதை, அவ்வளவுதான். ஆக்சுவலாக பகவத்கீதை போன ஸ்ட்ரைக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, கீதை அப்படின்ற பேரை வைக்கக்கூடாதுப்பா விஜய் அவர்கள் நடிக்கிற அந்த படத்துக்குன்னு சொல்லிட்டு சில ஹிந்து அமைப்பினர் எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாற்றப்பட்ட பெயர் தான் புதிய கீதை. பழைய கீதைன்னு வச்சாதானே பிரச்சனை பண்ணுவீங்க, புதுசா இது எங்களுக்கான ஒரு கீதைன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. படமும் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல காவலன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. அதாவது சுறா படம் இவர் நடிப்புல வெளியாகி ரொம்ப மோசமான படுதோல்வியை சந்திச்சிருந்துச்சுல, அந்த படத்தினால ஏற்பட்ட நஷ்ட ஈடு இருக்கு பாருங்க, அந்த அமௌண்ட்டை கொடுத்தாதான் இந்த படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு செக் வைக்கப்பட்டிருந்துச்சுங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் செட்டில் பண்ண பிற்பாடு தான் காவலன் அப்படின்ற படமே ரிலீஸ் ஆச்சு. இதோட நிக்கலையே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச துப்பாக்கி படம். இந்த படத்துக்கு டைட்டிலை முதல்ல மாத்துங்கப்பா அப்படின்ட்டு ஏதோ எதிர்ப்பு கருத்துக்களை மட்டும் பதிவு பண்ணிட்டுல வழக்கு தொடர்ற வரைக்கும் ஒரு படக்குழு போச்சு. அவங்க வேற யாரும் இல்லை, கள்ள துப்பாக்கி அப்படின்ற படத்தை எடுத்துக்கிட்டு இருந்த அந்த குழு தான் கேஸ் போகிற அளவுக்கு போனாங்க. ஏன்னா அவங்க படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல துப்பாக்கி, இந்த படத்தோட ஒட்டுமொத்த டைட்டில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, புரியுதா? இதோட சிமிலாரிட்டி இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தலைவா, புரிஞ்சிருக்கும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் டைட்டிலேயே பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ யாரோட ஆட்சி இருந்துச்சு எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி வந்து போகணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தலைவா படம் ரிலீஸ் ஆச்சுங்க. ஆனால் லேசுப்பட்ட காரியங்கள் ரிலீஸ் ஆகிறது முன்னாடி பல கலைபுரங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் பெருசாக நம்ம நோண்ட வேண்டாம், மேலோட்டமாக மட்டும் பார்த்துடலாமே. இந்த படம் ரிலீஸ் ஆகிற தேட்டரில் குண்டு வைக்கப்படும் அப்படின்னு மர்ம கடிதம் ஒன்று கிடைச்சதா சொல்லி தமிழக அரசே இந்த படம் வெளியீட்டுக்கு தடை விதிச்சது. எவ்வளோ பெரிய ட்விஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட டைட்டில் இருக்கிற தலைவா, இதுக்கு கீழே ஒரு டேக்லைன் பார்த்தீங்கன்னா டைம் டு லீடுன்னு இருக்கும். அதாவது தலைமை ஏற்பதற்கான நேரம் இதுன்ற மாதிரி அர்த்தம் அதுக்கு. இப்பேற்பட்ட ஒரு டேக்லைன் இருக்கிற படம் அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடுமா அந்த டைம்ல? இங்கே அவ்வளோதான், படத்துக்கு செக் வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த டைம் டு லீடுன்ற டேக்லைனை தூக்குனாங்க. படம் கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் கழிச்சு தான் ரிலீஸே ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச கத்தி படம். கத்தி படத்துக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், லைக்கா. ஆக்சுவலாக லைக்கா உள்ள வராங்கன்னு தெரிஞ்சதுமே பல தமிழர் உணர்வு அமைப்பினர்லாம் கொதிச்செழ ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது போல மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ரொம்ப நெருங்கியவராக தெரியுது இந்த லைக்கா நிறுவனத்தோட பிதாமகன் அப்படின்றவர். அப்படி இருக்கிறப்ப அவங்க நிறுவனம் தயாரிக்கிற ஒரு படம் தமிழ் எப்படிங்க ரிலீஸ் ஆகலாம், அதுவும் விஜய் மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரம் எப்படிங்க நடிக்கலாம்னு சொல்லிட்டு பல தமிழர் உணர்வு அமைப்பினர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா படம் ரிலீஸ் ஆச்சு. அது இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை படங்கள் லைக்கா பேனர்ல வருதுன்னு சொல்லிட்டு. நான் யாரையும் குற்றம் சொல்லலை, ஜஸ்ட் இது போல எதிர்பார்ப்பை வந்துச்சு, அவ்வளோதான். இப்போ எதுவுமே பெருசாக கிடையாது. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் புலி படம், பலராலையும் மறக்க முடியாத படம். ஏன்னா படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படி இருந்துச்சு. ஆனால் கடைசியில் முடிவுன்றது வேற மாதிரி அமைஞ்சிருச்சு. நடிகர் விஜய் அவர்கள் அண்ட் அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் இவங்களோட வீடுகளில் ஐடி ரெய்டு நடத்தப்படுச்சுங்க இந்த படத்தோட ரிலீஸ் சார்ந்து. இதனால என்ன இம்பாக்ட் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த புலி படத்தோட அதிகாலை காட்சி இருக்குல்ல, அது எல்லாமே ரத்து செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப தாமதமாக தான் படத்தை திரையிட்டாங்க. இந்த படத்துக்கே இப்போ ஏற்பட்ட நிலைமை வந்துச்சு. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தெறி தெறிக்க விட்ட ஹிட்டு படம். ஆக்சுவலாக இதில் வித்தியாசமான பிரச்சனை ஒன்று வந்துச்சு. யார் யாருக்கும், விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையில அந்த பிரச்சனை. அதாவது மினிமம் கேரண்டி முறையில் இந்த படத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லிட்டு தான் ரெண்டு தரப்புக்கு இடையில பிரச்சனை முட்டிக்கிச்சு. ஏன்னா படம் திடீர்னு ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒரேடியா ஹிட் ஆகி போயிடுச்சுன்னா ஓகே பிரச்சனை இல்லை, ஆனால் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா ஸோ மினிமம் கேரண்டி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பிரச்சனை பெருசாக இங்கே எழும்புச்சு. அதுக்கப்புறம் தான் தெறி படமாக ரிலீஸ் ஆச்சு.
இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் மெர்சல், அதாவது விஜய் அவர்கள் படத்திலேயே உச்சகட்ட மார்க்கெட்டிங் கிடைச்ச ஒரு படம்னா மெர்சல் படம் தான். இது யாருமே மறுக்க முடியாது. ஜிஎஸ்டி அண்ட் டிஜிட்டல் இந்தியா இந்த ரெண்டு விஷயங்கள் சார்ந்த வசனங்கள் படத்துல இருந்துச்சுங்க. இது ரெண்டு விஷயத்தையும் தூக்கி பேசுற மாதிரி கிடையாது, தூக்கி அப்படியே போட்டு நெரிச்சு தள்ளுற மாதிரி வசனங்கள் அப்படி இருந்துச்சு. இந்த வசனங்கள் படத்துல இடம் பிடிச்சிருக்க விஷயம் சென்சார்ல இருக்கிறவனு தெரியாமலா இருக்கும். ஏன்னா அவங்க தான் சர்டிபிகேட் கொடுக்கணும். இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்குங்க. என்ன பண்றாங்க, இந்த படம் ரிலீஸுக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சென்சார் சர்டிபிகேட்டே கிடைக்கல. சென்சார் சர்டிபிகேட்டே கிடைக்காம எப்படி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? அப்பேற்பட்ட செக் இங்க விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அது இதுன்னு பண்ணி ஒரு வழியா படமும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சர்க்கார் படம் சார்ந்த ஒரு பிரச்சனை. ஆக்சுவலா இதுல விஜய் அவர்கள் சார்ந்த ப்ராப்ளம் வரல அப்படின்னாலும் படத்தை யார் இயக்கி இருந்தா? முருகதாஸ் அவர்கள். ஸோ அவரோட படம் அப்படின்னாலே என் கதைன்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்பி வருவாங்களே, அதான் கிறிஸ்டோபர் நோலன் ஒரு பட்ட பேரை வச்சாங்க பாருங்க பல பேருமே. ஸோ அதை சார்ந்த ஒருத்தர் வந்தாருங்க, வருண் ராஜேந்திரன் சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணிட்டாப்ல, சர்க்கார் படத்தோட கதை என்னதுன்னு அவர் ஒரு பக்கம் வழக்கு தொடர ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த படத்தோட ரிலீஸுக்கு இந்த வழக்கு மிகப்பெரிய அளவுக்கு முட்டுக்கட்டையா அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் இது போல திரைப்படம் சார்ந்து வழக்கு வரைக்கும் போச்சுன்னா என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், இலைமறைவு காய்மறைவா அதெல்லாம் நடந்துச்சான்னு தெரியல. படம் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆச்சு. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் பிகில் படம். இந்த படத்துக்கு ஆக்சுவலா இப்படிலாம் பிரச்சனை வருமானு சத்தியமா யாருமே எதிர்பார்க்கலங்க. அப்பேற்பட்ட ஒரு வித்தியாசமான பிரச்சனை. இந்த படத்தோட போஸ்டர் ஒன்று வெளியாக இருந்துச்சு. அந்த போஸ்டர்ல இந்த அப்பா கேரக்டர் விஜய் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, ஏன்னா டபுள் ஆக்ஷனா இருக்கும் அந்த படத்துல. அதுல அப்பா கேரக்டர் விஜய் பார்த்தீங்கன்னா இந்த கறி வெட்டுற மரத்துண்டு இருக்குல்ல, அது மேல கால் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு வியாபாரிகள் சங்கத்தினர் போராட ஆரம்பிச்சாங்க. என்னங்க எங்களோட தொழிலையே உங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு, இது போலாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம். இதுவும் அந்த படம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. அடுத்து உலக புகழ் பெற்ற ஒரு செல்ஃபின்னு சொல்லலாம். உலக புகழ் எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி நினைக்காதீங்க. ஆக்சுவலா இந்த ஒரு செல்ஃபி புகைப்படத்துக்கு இப்போ இருக்க ஒரு வேல்யூ இருக்க தான் செய்யுது. படத்துல நம்ம பிரம்மாண்டமா பாக்குறது வேற, ஆனா நிஜத்திலே நம்ம பார்த்தோம் இவ்வளவு பெரிய மாசம் அவருக்கு பின்னாடி இருக்கான்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட செல்ஃபி ஒண்ணுது. ஆனா ஒரு ப்ராப்ளமால ஏற்பட்ட செல்ஃபி தான் இதுன்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மாஸ்டர் படம். இந்த படத்தோட இந்த ஃபைனல் ஷெட்யூல் ஷூட் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. எங்க நெய்வேலியில நடந்துகிட்டு இருந்தப்ப விஜய் அவர்களோட வீட்லயும் அலுவலகத்திலையும் ஐடி ரைடு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த ரைடு சார்ந்து இவர் எந்த அளவு அலைக்கழிக்கப்பட்டார்னு நம்மளா பார்த்திருந்தோம். ஒரு மாதிரி தலையில அவர் கையை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அப்செட்டா இருந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். அந்த டைம்ல இவருக்கு சப்போர்ட்டா இருந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து கூடவே மனுஷன் ஒரு வண்டி மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுத்தாருங்க. வேற லெவல்ல இருந்துச்சு அது. இந்த கலைபுரங்களா தாண்டி வந்து தான் மாஸ்டர் படமும் ரிலீஸ் ஆச்சு. சரி இதோடு விட்டுருவாங்க, கிளைமேக்ஸ் ஒரு முடிவு கட்டுருவாங்கன்னு பார்த்தா பீஸ்ட் படம் வரைக்கும், it means இந்த வருஷம் வெளியாச்சு பாருங்க பீஸ்ட், அது வரைக்குமே ப்ராப்ளம். இந்த வாட்டி என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் டேட்ல பிரச்சனை வந்துச்சு. ஒரு பெரிய படத்துக்கும் பீஸ்ட் ஒரு பெரிய படம் தான் ஆப்வியஸ், அந்த படத்துக்கும் சேர்த்து நம்ம யஷ் நடிப்புல உருவாகி இருந்துச்சு பாருங்க கேஜிஎஃப் டூ. இந்த படத்துக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் கொடுத்த தாக்கம் குறையவே இல்லை, அப்படி இருந்துச்சு. மாஸ்னா இதான்பா படம்னு எல்லாருமே உச்சி கூட்டி அதுக்கு ஒரு இலக்கணமே எழுத ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட கேஜிஎஃப் டூ படக்குழு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க இந்த டேட்ல தான் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனா கரெக்டா அதே டேட்ல பீஸ்ட் ரிலீஸ்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும், ஃபுல்லாக விசாரிச்சு பார்த்துருக்காங்க, வேலைக்காவது தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா கேஜிஎஃப் டூ தெளிவாக இருந்துட்டாங்க, நாங்கள் டேட்டை மாற்ற மாட்டோம் ராசா, அதே டேட்டில் தான் நிற்போம்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த பீஸ்ட் ஒரு நாள் முன்கூட்டியே, அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள் சார்ந்து ஃபுல்லாக பிரச்சனைகளை பார்த்துட்டோம். அல்டிமேட்டா ரிலீஸ் ஆக போற வாரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆக்சுவலா இந்த படம் சார்ந்து இப்போ ரெண்டு பிரச்சனைகளை பார்த்துருக்கோம். ஒன்று, தெலுங்கு தயாரிப்பாளர்கள் சங்கம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறது. ரெண்டாவது, விலங்குகள் நல வாரியம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. பார்க்கலாம், விஜய் அவர்கள் சார்ந்த அடுத்த ஒரு படம் வரும் பார்த்தீங்களா, அந்த படம் சார்ந்த ப்ராப்ளம் வர்றப்ப இதே போல ஒரு ஷோ பண்ணுவோம், இவ்வளோ ப்ராப்ளம்ஸை விஜய் சார் கடந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த பட்டியலை வாரிசு படம் சார்ந்தும் அடுத்த ஷோ பண்றப்ப கண்டிப்பா உள்ள இருக்கும் நம்புறேன். என்னத்த பண்றது, கால் வைக்கிற இடத்துல கண்ணி வெடினா இந்த ஒரு ஹிண்ட்டை இங்க போட வேண்டியதா இருக்கு. மக்களே, என் அன்பார்ந்த விஜய் ரசிகர்களே, நாம எல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே அரசியல் பிரவேசம் செய்ய வச்சிருவாங்களோ அப்படின்ற ஐயம் தான் நமக்கே எழுது. ஏன்னா விஜய் சார் அரசியல் வரப்போறாருன்றது திட்டவட்டமா தெரிஞ்சிருச்சு, மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது இதுல. அப்படி இருக்கிறப்ப இந்த அளவுக்கு ப்ராப்ளம் சுத்தி சுத்தி அடிச்சுட்டே இருந்தா அவர் சீக்கிரமா என்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா மாதிரி தான் பர்சனலா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யாரா இருந்தாலும் சட்டத்தை மதிக்கணும். இதுல ரஜினிகாந்த் அவர்கள், கமல் சார் அவர்கள், விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், மற்ற நடிகர் நடிகைகள், இவங்களையும் கடந்த அரசியல்வாதிகள் எல்லாருமேங்க. ஏன்னா சட்ட சாமானியருக்கானது மட்டும் கிடையாது, எல்லாருக்குமானது தான். ஏன்னா இவ்வளவு தூரம் கண்டென்ட்டை பத்தி நான் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா விஜய் சார் அவர்களோட புகழ் பாடுறதுக்கோ இல்ல அவர் சார்ந்த வெறுப்புணர்வை விதைக்கிறதுக்கோ இதெல்லாம் கிடையாது. சட்டம் பொதுன்னு இருக்கப்ப யார் அது மீறதா இருந்தாலும் பேசலாம், தப்பே கிடையாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், செய்தியாளர்கள் மேலேயே கை வைக்கிற தைரியம்னா எங்க இருந்து எப்படி வருது புரியல. ஏன்னா இந்த அளவு மக்களுக்கு உண்மை தெரியணுன்றதுக்காக, விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காகவும், ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவும் அவ்வளோ பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் என்னைய சேர்த்து தான் சொல்றேன். அப்படி இருக்கிறப்ப சாதாரணமாக வந்து ஏதோ கொலை குற்றம் பண்றாங்கன்ற மாதிரி அவங்களை ட்ரீட் பண்ணி அடிக்க பாயிறாங்கன்னா யார் கொடுத்த தைரியம்? சுத்தமாக புரியல அதெல்லாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தமிழகத்துல இதே மாதிரி ஒரு விதி கொண்டு வரப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டைரக்டா அந்தந்த மொழிகள் எடுக்கப்படுற படம் இருக்குல்ல, தமிழ் படங்களை விட்டுட்டு சொல்றேன், இந்த கன்னடா, மலையாளம், தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். அவங்க படங்களுக்கு டைரக்டா ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்னா என்ன நடக்கும்? எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இப்போ அவங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம இதுக்கு முன்னாடி பாகுபலியை தூக்கி வச்சு கொண்டாடணும், ஃபர்ஸ்ட் பார்ட்டை, செகண்ட் பார்ட்டியை தூக்கி வச்சு கொண்டாடணும், ட்ரிபிள் ஆரை கொண்டாடணும், அதை சார்ந்து கேஜிஎஃப்பையும் பயங்கரமாக கொண்டாடணும். ஆந்திரா படம், கன்னடா படம்லாம் நம்ம பார்க்கல, படம் நல்லா இருக்கா பயங்கரமாக கொண்டாடணும். ஆனால் அவங்க என்ன பண்றாங்க? ஓகே, இந்த நிலைமை இப்படியே நீடிச்சதுன்னா, தெலுங்கு தயாரிப்பாளர்கள் இந்த முடிவிலிருந்து பின்வாங்காம இருந்தாங்கன்னா வாரிசுக்கு முன் வாரிசுக்கு பின்னுன்னு ஒரு டேர்ம் இங்க பெருசா மாறும். இதுக்கப்புறம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்தே ஆகணும் மற்ற மொழிகள் சார்ந்து. ஏன்னா நாம இப்ப வரைக்கும் எதுவுமே பண்ணல, ஆனா அவங்க ஈகோ ட்ரிகர் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்கன்னா பண்றதுல தப்பே இல்லை. ஆறாவது முக்கியமான விஷயம், எந்த மொழி படைப்பா இருந்தாலும் சரி தமிழர்கள் தூக்கி கொண்டாடுறதுக்கு தயங்கினதே கிடையாது. இதுக்கு ஆகச்சிறந்த சான்றுகள் நிறைய நம்ம கையிலே இருக்கு. இதா இந்த மேல சொன்ன பாருங்க, பாகுபலி, கேஜிஎஃப், இது மாதிரி நிறைய படங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்ப இந்த இடத்துல யாருக்கு மொழி வெறி இருக்கு புரியல. நான் ஒரு குறிப்பிட்ட ரீஜனில் சேர்ந்தவங்களை குற்றம் சொல்லணும்னு சொல்லலை, ஆனா இது போல விஷயங்கள் வெளியே வர்றப்ப நம்ம அதை பத்தி யோசிக்காம வேற எதை பத்தி யோசிக்க வேண்டியதா இருக்கு. பார்க்கலாம், ஒரு சமரசமான முடிவு இல்லை எட்டப்படுமா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.